Yogi Ramsuratkumar Yogi Ram Suratkumar
Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Maharaj Ki.
Jai. ஓம்.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இப்போது அவரை என்ன அவருக்கு
செல்வமணி செல்வமணி செல்வமணி
பல சீடர்கள் இருக்காங்க. இன்னைக்கு குருஜின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய அளவில் குருஜி செல்வமணி மகராஜ் அவர்கள் எனக்கு அடியனுக்கு 2007 சிங்கப்பூர் போனோம். அந்த சமயத்தில் இவர் இங்கேருந்து நாகர்கோவிலேருந்து அவங்க அங்கே இருக்காங்கன்னு எனக்கு ஒருத்தரையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இவர் எப்படி தானோ கேள்விப்பட்டு உடனே வந்துட்டார். வந்து நமக்கு பாதுகாப்பு ஒரு வளையம் போல், இவங்களெல்லாம் எப்படி நடந்துக்கணும், பக்குவமாக பேசணும், எல்லாம் இப்படி இப்படி பேசுவாங்க, ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல உபதேசங்களும் சொன்னார். அது போல் அதன்படி நம்ம நடந்தோம். நல்லபடியாக ஒரு 2-3 வாட்டி சிங்கப்பூருக்கு போய் எல்லாம் கலந்துக்கிடுவார். ஒரு வாரத்தில் இருந்து எல்லாம் நோட் பண்ணுவார். நோட் பண்ணி சிலவங்க ரொம்ப இதாக இருப்பாங்க, அது எல்லாம் கண் ஜாடையினாலே சொல்லிடுவார். அதை நம்புங்க, அதை நம்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பறிந்து செய்வார். அப்படி ஒரு நாள் மட்டுமல்ல, பல சத்சங்கங்களில் கலந்துக்கிட்டதும் வந்துடுவாங்க. நல்ல வேலையில் இருந்தாங்க, நல்ல போஸ்டிங்கில் வெளிநாட்டுக்கெல்லாம் போய் தொழில் சம்மந்தமாட்டு பெரிய கம்பெனியில் இருந்தாங்க. அவங்கள வெளிநாட்டுக்கு போய் போயிட்டு வர சொல்லி அந்த கம்பெனி அவங்க பண்ணிட்டு அப்படியே வருவார். போகின்ற போதெல்லாம் அவங்க வந்துடுவாங்க. அதுக்கு பிறகு ஊருக்கு வரும்போது காணிமடத்துக்கு வருவாங்க. காணிமடத்தை பார்த்து அவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, காணிமடத்துக்கு போங்கோ, சுவாமி பகவான் யோகிராம் சுரத்குமாரை பரம்பொருளை போய் தரிசனம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் பலருக்கும் யோக நிலையை படிப்பிச்சு கொடுப்பார். ரொம்ப பேர் வருவாங்க, வந்து அவங்களுக்கு டீச் பண்ணி சொன்னாலும் யோகிராம் சுரத்குமாரை மறக்கக்கூடாது, அவருடைய நாமம் சொல்லணும்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஆத்மா, அதுமில்ல நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட பகவானுடைய அருள் குழந்தை குருஜி செல்வமணி அவர்கள் உங்களுக்கு எங்களுடைய தொடர்பு, அதுக்கு பிறகு காணிமடத்தை பற்றி உள்ளதெல்லாம் சொல்ல போகிறாங்க.
ஐயா உண்டு.
நான் பகவானை வந்து நேரில் பார்த்ததே கிடையாது, இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நம்ம வீடியோக்களில் பார்த்துருப்போம். ஆனால் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம். வருத்தப்பட்ட காலகட்டத்தில் ஒரு காட்சி கிடச்சிச்சு எனக்கு. அந்த காட்சி வந்து ஒரு கடற்கரையில் ஒரு 2 முனிவர்கள் வந்து எனக்கு ஒரு தீட்சை கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி கிடச்சிச்சு. அப்போ அதோடைய சூழ்நிலைகள் இது எல்லாம் பார்க்கும்போது இது எங்கே இருக்குது என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அப்போ சிங்கப்பூரில் இருந்தேன். சிங்கப்பூரில் இருக்கும்போது எனக்கு இது எந்த இடம் எதுவுமே தெரியாது. அப்புறம் யதார்த்தமாக என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு ருத்ராட்சம் கையில் வச்சுருந்தார். கையில் வச்சுட்டு அவர் சொன்னார், இது வந்து எனக்கு யோகி ராம் சுரத்குமார் கொடுத்தது அப்படின்னோடனே எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அவரை நான் வந்து பார்க்கவே முடியல, இவங்கெல்லாம் ருத்ராட்சம்லாம் வாங்கியிருக்காங்க, அவ்வளவு பெரிய புண்ணிய ஆத்மாவாக இருந்திருக்காங்க, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அப்புறம் நான் ஊருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் அவரே வந்து யதார்த்தமாக சொல்கிறார், உங்கள் ஊர்லேயும் யோகி ராம் சுரத்குமாருடைய ஒரு கோயில் இருக்குது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில். அவர் வந்து தஞ்சாவூர் அந்த சைடில் உள்ளவர். இப்போ அவர் எனக்கு சொல்கிறார், இந்த மாதிரி நான் நெட்டில் பார்த்தேன், நீங்கள் வேணால் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும்போது எந்த ஊர் அப்படின்னோடனே காணிமடம். காணிமடம் அப்படின்னா எங்கள் அண்ணன்ட்ட முதல்ல எங்கள் மூத்த அண்ணன் செல்வகுமார் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி காணிமடத்தில் வந்து யோகி ராம் சுரத்குமார் கோயில் இருக்குதாம்மா பாருங்க அப்படின்னு. இப்போ அவங்க தான் முதல்ல வந்து அங்கே பார்த்தது. பார்த்துட்டு ஆமாம் இப்படி கோயில் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் ஊருக்கு வரும்போது நாங்கள் வந்தேன். வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு என்ன காட்சி கிடச்சிதோ அந்த இடம் வந்து அந்த சிலை, யோகி ராம் சுரத்குமார் சிலை இருக்குது பாருங்க, அந்த இடம், அதை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஆனால் நான் கட்டடமாக பார்க்கல, அந்த இடம் அந்த சூழ்நிலைகள் நம்ம அந்த இடத்துல போய் பார்க்கும்போது இதுதான் நம்ம பார்த்தது அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். அப்போது நான் வந்து பகவானை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவர் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு காட்சி கொடுத்தது வந்து காணிமடம். அதனால் நான் வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு, திருவண்ணாமலை போவோம், ஆனால் காணிமடத்துக்கு கண்டிப்பாக போயிடுவோம். ஊருக்கு எப்போமெல்லாம் வர்றோமோ கண்டிப்பாக காணிமடத்துக்கு போய் தான் ஆகும். அது வந்து வாழ்க்கையில் அது ஒரு எப்போவுமே ஒரு லட்சியம். ஏன்னா ஒரு குரு, மிகப்பெரிய ஒரு குரு, உலக பரம்பொருள் பகவான், அவர் நமக்கு காட்சி கொடுத்த இடம் வந்து காணிமடம். எல்லாரும் அங்கே ஒரு சிலையாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. நாங்கள் வந்து பகவானை நேரில் பார்த்தது கிடையாது. அப்போது நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிலை உருவமாக எங்களுக்கு காட்சி கொடுத்தாங்க.
அவ்வளோ ஒரு பெரிய புண்ணிய ஸ்தலம் காணிமடம். காணிமடத்தில் வந்து நிறைய சித்தர்கள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, சிலை பக்கத்துலாம் போக விட மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சித்தர்கள் கோயிலில் அந்த சிலையை சுற்றி வந்து கம்பி வேலியெல்லாம் போட்டு ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் காணிமடத்தில் அந்த மாதிரிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இந்த ஜாதி, இந்த மதம், இந்த லாங்குவேஜ், இந்த ப்ராப்ளம் எங்கேயும் கிடையாது. காணிமடம் வந்து உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் உரியது. தாழ்த்தப்பட்ட, உயர்த்தப்பட்டவன், இப்படி எந்த ஒரு என்ன பாரபட்சமும் காணிமடத்தில் கிடையாது. அதனால் உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்குமான கோயில் யோகி ராம்சுரத்குமார் கோயில் அப்படின்னா காணிமடம் தான் நான் சொல்லுவேன். பகவான் வந்து இந்த பூ உலகத்தில் உடலோடு இருக்கும்போது இப்போவும் எங்கும் நிறைஞ்சிருக்கிறாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் இருக்கும்போது அவருடைய வாயால் சொன்னது என்ன, என்னுடைய உடல் திருவண்ணாமலையிலையும் என்னுடைய ஆன்மா காணிமடத்திலையும் அப்படிங்கிறது. நாங்கள் வந்து இதை வந்து ஒரு ஒரு நிமிஷமும் உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு நிமிஷமும் இல்லை, ஒரு ஒரு செகண்ட்ஸும் உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா எங்களுக்கு பூஜை பார்க்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சும்மா ஒரு நம்ம வீட்டுக்கு போன மாதிரி போயிட்டு வருவோம். அது மாதிரி எங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி அது காணிமடம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. யார் வேணாலும் பார்க்கலாம், யார் வேணாலும் சாமி பக்கத்தில் போகலாம் வரலாம். இப்படி எங்கே இருக்கும் கோயில் சொல்லுங்கள்? அப்படி ஒரு புண்ணிய ஸ்தலம் காணிமடம் மந்திராலயம். அப்போ இதை நிர்வகிக்கிறதுக்கு சாமி பொன்காமராய சாமிக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கு அப்படின்னா அவரை தவிர்த்து வேறு யாராலையும் முடியாது. ஏன்னா முத முத சாமியுடைய நாமத்தை உலகத்துக்கு சொன்னது வந்து பொன்காமராய சுவாமிகள் தான். பொன்காமராய சுவாமிகள் இல்லை அப்படின்னா இன்றைக்கி வெளியில் வந்து இந்த நாமம் இவ்வளோ போயிருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியாது. என்ன ஏன் அப்படின்னா நாங்கள் பகவானே பார்க்கல. ஆனால் சிங்கப்பூரில் நான் இருக்கும்போது சிங்கப்பூரில் சாமி வருவாங்க. சாமி வருவாங்க அப்படின்னாக்கா சாமி வந்து நம்ம சின்ன விஷயமா பேசிட முடியாது. இவங்களுடைய வயசில் அங்கே சத்சங்கம்லாம் எவ்வளோ நேரம் நடக்கும், டெய்லி தினந்தோறும் எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் ஆசீர்வாதம் பண்ணணும், அவ்வளோ கஷ்டம். ஒரு இடத்துல எவ்வளோ நேரம் இருக்க முடியும் சொல்லுங்கள்? அப்படி பொன்காமராய சுவாமியோடைய உழைப்பு வந்து அவருக்காக இல்லை, சாமிக்காக. என்ன பக்தர்கள் இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னாக்கா சாமி மேலே அவர் கொண்ட பற்று.
பற்று, சாமி தான், என்ன நடந்தாலும் சாமி அப்படிங்கிற ஒரு விடாப்புடியான ஒரு பற்று. எனக்கு என்ன ஆகும், எது ஆனாலும் சாமியால் ஆகும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம பார்த்தா சாமியாக தான் சொல்லுவாங்க, சாமியோடைய விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அந்த அளவு ஒரு மனப்பக்குவம், ஒரு வைராக்கியம். அதனால தான் நம்ம வந்து காணிமடத்துக்கு நிரந்தரமாக போக முடியுது. என்ன இப்போ நிறையா கோயில்களில் பார்க்குறோம், 4 நாள் ஆன உடனே அவங்க பேரையும் போட்டு ஒரு போற்றி, என்ன வர்றவங்களுக்கு ஒரு போற்றி, போகிறவங்களுக்கு ஒரு போற்றி. என்ன விளையாட்டு இது? ஏன்னா கலிகாலங்கிறனால அப்படி ஒரு விளையாட்டு. பகவானை வந்து பகவானாக பார்க்குறது இல்லை. ஆனால் காணிமடம் வந்து நமக்கு 38 வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் என்ன பொன் காமராஜ சாமிக்கு போற்றி சொல்லவே இல்லை. அதுபோல் உண்மையாட்டு அங்கே வந்து பகவான் இருக்கார். அதுபோல் உண்மையான உழைப்பு, உண்மையான உழைப்பு. பகவான் என்ன சொன்னாரோ அது இன்றைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. என்ன அதனால் நம்ம வந்து காணிமடத்தில் வந்து உண்மையாக இறைவனை பார்க்கலாம். நம்மளை வந்து என்ன வந்து குருஜி இப்படிலாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நிறையா பேர்த்திட்ட யோகா கற்றுக்கிட்டோம், நிறையா பேர்த்திட்ட தியானம் கற்றுக்கிட்டோம். ஆனால் எதுவுமே வந்து சரியாக இல்லை. அப்போ நான் வந்து ரொம்ப நம்பிக்கையாக வணங்குறது வந்து ஐயா வைகுண்டர். அப்போ நான் அவர்கிட்ட தான் கேட்பேன் எப்போவுமே, ஐயா எனக்கு இது தெரியல, அது தெரியல, அப்படி எனக்கு இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த காட்சி கிடச்ச பிறகு எப்போவுமே எனக்கு என்ன நான் தெரிஞ்சுக்கணுமோ அதை அவங்க படிப்படியாக ஒரு ஒருத்தங்களையும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் வந்து நான் கற்றுக்கிட்டேங்கிறத விட என்னை உருவாக்குனாங்க, எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாது என்ன. அதனால் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் உலகத்தில் உள்ள அவ்வளோ மக்களுக்கும் Kanimadam வந்து பகவானுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம். அது திருப்பதி போல இல்லை, திருப்பதியை விட பெருசாக வரும், கண்டிப்பாக வரும். அதை நம்ம கண்கூட பார்க்கணும். அதான் எங்களுடைய ஆசை. இப்போவும் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கு, மேலும் மேலும் நல்லா வளரும். சாமிக்கு நல்ல தீர்க்க ஆயுளை கொடுக்கணும். இன்னும் மேலும் மேலும் சாமி பகவானுடைய நாமத்தை சொல்கிறதுக்கு அவருக்கு நல்ல பலத்தை கொடுக்கணும். ஐயா உண்டு.